Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் mashroom gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சைடிஷ்ஷாக சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது mashroom gravy பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு ஆனியன் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தண்டோடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். ரொம்ப மைய இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணியை எதுவும் சேர்க்க தேவையில்ல. வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாகி வரட்டும். அதுக்கப்புறமா ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த க்ரீன் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி பச்சை வாசனை போயிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு வேக விடணும். நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போது ஒரு லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வேக விட்டுக்கலாம். வேகட்டும். அதுக்குள்ளே மஷ்ரூமை க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு mashroom எடுத்திருக்கேன். mashroom பார்த்திங்கன்னா இந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு மேலே இருக்க தோலை நல்லா க்ளீன் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி உரித்து எடுத்திங்கன்னா மஷ்ரூமில் இருக்கிறது எல்லாமே க்ளீனாகி வந்துடும். அதுக்கப்புறமா நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் வந்து தோல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் தேவைப்படுதோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா அதிகமாக சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும் நமக்கு. ஒரு மூணு தக்காளி அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் சுவைக்கேற்ப கூட்டியும் குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காளானில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய தண்ணி விடும். அதனால் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வேக விடணும். தண்ணி நிறையாவே விடும். அதனால் பார்த்துட்டு தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வேகட்டும். இப்போ பாருங்கள், காளானில் நல்லாவே தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு. இன்னுமே நல்லா கொஞ்சம் வேகட்டும். இந்த காளான் கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து ரைஸோடவும் சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், காளானில் உள்ள தண்ணி எல்லாமே நமக்கு வற்றி வந்துருச்சு. இப்போது மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ஜஸ்ட்டு கலருக்கு மட்டும்தான், காரம் இருக்காது. அதனால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகிட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம ஆல்ரெடி மிக்ஸி ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துருக்கிறதுனால நல்லா நமக்கு கிரேவி திக்னஸ் கொடுக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகெயின் க்ளோஸ் பண்ணி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் திரிஞ்சு நல்லா சூப்பராக கிரேவி வெந்து வந்திருக்கு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கூட கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். சால்ட் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரைஸ்க்காக பண்ணியிருக்கேன், அதனால் கொஞ்சம் திக்காகவே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு திக்னஸ்ஸு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம mashroom gravy ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியான இந்த mashroom gravy சப்பாத்தியோடையும் ரைஸோட நான் பரோட்டா எதுக்கு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.